Praise the Lord. கர்த்தருக்காக வல்லமையாக ஊழியம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ இதை தெரிஞ்சுக்கோங்க. மார்க் ஒன்றாம் அதிகாரம் இதில் என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, யோவான் ஸ்நானகன் வந்து எல்லாருக்கும் ஞானஸ்நானம் கொடுக்குறார். அப்படி கொடுக்கறது கேள்விப்பட்டு இயேசுவும் அவரிடத்துல போயிட்டு ஞானஸ்நானம் வாங்கிறதுக்கு பெறுகிறதற்கு போகிறாங்க. அப்போது இதில் பார்த்தோன்னா ஞானஸ்நானம், யோவான் ஸ்நானகன் எதற்காக ஞானஸ்நானம் எடுக்க சொன்னார்? பாவ மன்னிப்புக்கென்று, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானம். ஆனால் ஆண்டவருக்கு இந்த ஞானஸ்நானம் தேவையா? தேவையில்லை. ஏன்னா அவர் பாவம் இல்லாதவர், அவர் பரிசுத்த ஆவியினால் உற்பவிக்கப்பட்டவர். அப்படி இருக்கும்போது அவருக்கு தேவையா ஞானஸ்நானம்? தேவைப்படாது. ஆனாலும் தேவனுக்கு சகல காரியத்திலையும் கீழ்ப்படிந்தவராய், நியமங்களுக்கு, நியாயப்பிரமாணங்களுக்கு, முறைமைகளுக்கு கீழ்ப்படிந்து தன்னை ஒப்பு கொடுத்து தன்னை தாழ்த்தி ஞானஸ்நானம் எடுக்க கலிலேயாலிருந்து யோர்தானுக்கு வந்து ஞானஸ்நானம் பெறுகிறார். அப்படி பெற்றதன் விளைவு என்ன தெரியுமா? அங்கதான் இயேசு கிறிஸ்துவுக்கு தேவனோடு ஒரு சந்திப்பு நடக்குது. தேவ ஆவியானவர் புறாவை போல் அவர் மீது வந்து இறங்குறாரு. அது மட்டும் இல்லை, வானம் திறக்கப்பட்டது என்றும் இவரே என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்கிற சத்தம் வானத்திலிருந்து கேட்குது. அப்போ தேவனால வல்லமையா பிரயோஜனப்படுத்தணும்னா நம்ம தாழ்த்த வேண்டியது ரொம்பவும் முக்கியம். அதே மாதிரி தேவனுடைய சந்திப்பு நம்மளுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவனுடைய சந்திப்புக்கு தேவன் எப்பவுமே ஒரு மனிதனை தெரிந்து கொள்வார். பவுலுக்கு அனனியா. இந்த மாதிரி ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு மனிதர்களை கர்த்தர் வைத்து தான் அவர்கள் மூலமாய் தேவனோடு அவர்களை சந்திக்க வைக்கிறார். தேவனுடைய சந்திப்பு அவர்களுக்கு கடந்து வருகிறது. இதனுடைய பின் விளைவு இல்லைன்னா இதனுடைய பலன் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, தேவனுடைய சந்திப்புக்கு அப்புறம் ஊழியம் வந்து வல்லமையாக நடக்கும். மற்றவர்கள் ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். நீங்கள் மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தில் தொடர்ந்து வாசிங்கன்னா, யோவான் சிறைக்கு போனதற்கு அப்புறம் இயேசுப்பா பிரசங்கிக்க ஆரம்பிப்பாங்க. அவருடைய பிரசங்கமே வித்தியாசமாக இருக்கும். எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு இருந்தது. பிசாசுகள் அவரை கண்டு நடுங்கிச்சு. எனவே காத்திருங்க, கர்த்தருடைய சந்திப்பு நடக்கிற வரைக்கும். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும்.